மனாக்கிபு Sahaba, நானிலம் நவிலும் நபித்தோழர்கள்.
பிஸ்மில்லா அல்ஹம்துலில்லா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா. அன்புக்குரிய நேர்களே, சகோதரர்களே, ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த காலம் காலங்களில் மிக சிறந்த காலமாக கருதப்படுகிறது. அந்த காலத்தில் வாழ்ந்த அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நபித்தோழர்களை Sahaba, அஸ்ஹாப் என்று நாங்கள் சொல்கிறோம். சிறந்த காலத்தில் வாழ்ந்த அந்த சஹாபாக்கள் அவர்களை நேசிப்பது ஈமானுடைய அடையாளமாக இருக்கிறது. அவர்களை குறை காண்பது, அவர்களை விமர்சிப்பது, அவர்களை வெறுப்பது நயவஞ்சகத்தின் அடையாளமாக இருக்கிறது என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். அந்த அடிப்படையில் சஹாபாக்களில் மிகவும் சிறந்தவர்கள் அல் முஹாஜிரூன் என்று சொல்லப்படுகின்ற Makkah வில் வாழ்ந்து Islam த்துக்காக பல தியாகங்களை செய்து Makkah வை விட்டும் வெளியாகி பிற்காலத்தில் Madinah வுக்கு சென்று வாழ்ந்தவர்களை அல் முஹாஜிரூன் என்று அல் குர்ஆன் குறிப்பிடுகின்றது. இந்த முஹாஜிரீன்களில் மிகவும் சிறந்தவர்கள்தான் அல் அஷரத்துல் முபஷரூன பில் ஜன்னா, சுவர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் சொல்லப்பட்ட பத்து சஹாபாக்கள். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல சந்தர்ப்பங்களில் பல சஹாபாக்களுடைய நபித்தோழர்களுடைய பெயர்களை சொல்லி அவர்கள் சுவர்க்கவாதிகள், அவர்கள் சுவர்க்கவாதிகள் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஆனால் ஒரே சந்தர்ப்பத்தில், ஒரே நாளில், ஒரே இடத்தில் பத்து சஹாபாக்களுடைய பெயர்களை ஒருவருக்கு பின்னால் ஒருவராக அவர்களை அழைத்து அவர்கள் சுவர்க்கவாதிகள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். அப்படியான பத்து கண்ணியமான அருமை சஹாபாக்களில் முதல் இடத்தை வகிக்கக்கூடியவர்கள் தான் ஹதரத் அபூபக்கர் சித்தீக் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு. ஹதரத் அபூபக்கர் சித்தீக் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சஹாபாக்களில் மிக உயர்ந்தவர்களாக காணப்படுகிறார்கள். நபிமார்களுக்கு பின்னால் மனிதர்களிலே மிக சிறந்தவர்களாக அவர்கள் கருதப்படுகிறார்கள். ஈமானுடைய உச்சத்தை அடைந்தவர்களாக அபூபக்கர் சித்தீக் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கருதப்படுகிறார்கள். இஸ்லாமிய வரலாற்றில் முதலாவது Allah வையும் அல்லாஹுடைய தூதரையும் ஏற்று முஸ்லிமாக தன்னை முதலாவது அடையாளப்படுத்தியவர்களும் ஹதரத் அபூபக்கர் சித்தீக் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள்தான். ஹதரத் அபூபக்கர் சித்தீக் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய பெயர் அப்துல் காபா என்று ஜாஹிலிய காலத்திலே வைக்கப்பட்டது. பின்பு அவர்கள் Islam த்தை ஏற்றுக்கொண்டதற்கு பின்னால் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய பெயரை அப்துல்லாஹ் என்று மாற்றினார்கள்.
ஹதரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை குறுகிய நேரத்தில் எங்களால் அவர்களை பற்றி பேசி முடிக்க முடியாது. அந்த அளவுக்கு இஸ்லாமிய வரலாறு, இஸ்லாமிய ஹதீஸ் நூட்கள் ஹதரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பேசியிருக்கின்றன. குறிப்பாக அல் குர்ஆனிலும் அல்லாஹு தஆலா ஹதரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பல இடங்களிலே கண்ணியப்படுத்தி பேசியிருக்கின்றான். ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஜாஹிலிய காலத்து, Islam வருவதற்கு முன்னால் உலகத்தில் இருந்த அந்த காலகட்டத்திலிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு மிக நெருக்கமாக அண்டி பழகியவர்கள் தான் ஹதரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அதனால்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்போது ஹதரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு நான் ஒரு ரசூலாக உலகத்துக்கு அனுப்பப்பட்டிருக்கிறேன், உண்மையான Islam என்று சொல்கின்ற மார்க்கத்தை அடையாளப்படுத்துவதற்காக உலகத்துக்கு நான் Allah வினால் அனுப்பப்பட்டிருக்கிறேன் என்று சொன்னபோது எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் பின்வாங்காமல் தைரியமாக ஹதரத் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் Islam த்தை தழுவினார்கள். Islam த்தை தழுவிவிட்டு தான் மாத்திரம் உலகத்தில் முஸ்லீமாக வாழ்ந்து விடாமல் தனக்கு நெருக்கமான பல சஹாபாக்களை, பல தோழர்களை Islam த்தின் பக்கம் அழைத்தார்கள். குறிப்பாக அல் அஷரத்துல் முபஷரூன பில் ஜன்னா, சொர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் சொல்லப்பட்ட அந்த பத்து சஹாபாக்களில் பெரும்பாலான சஹாபாக்கள் ஹதரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய அந்த அழைப்பின் பேரிலே தான் Islam த்தை தழுவினார்கள் என்பதை வரலாறு மிக அழுத்தம் திருத்தமாக நமக்கு குறிப்பிட்டிருக்கிறது. அந்த அடிப்படையிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் Islam த்துடைய ஆரம்ப தியாகியாக காணப்பட்டார்கள். ஜாஹிலிய காலத்திலும் ஒரு வியாபாரியாக, Islam த்தை ஏற்றதற்கு பின்னாலும் ஒரு வியாபாரியாக, Islam த்தை விரும்பி Islam த்துக்காக செலவழிக்கக்கூடியவர்களாக, அதே போன்று அடிமைகளாக காணப்பட்டவர்களை பணம் கொடுத்து அவர்களை வாங்கி அவர்களுக்கு விடுதலை பெற்றுக் கொடுத்து அவர்களையும் Islam த்தின் பக்கம் அழைக்கக்கூடியவர்களாக ஹதரத் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் காணப்பட்டிருக்கிறார்கள். ஆரம்ப காலத்தில் Islam த்துக்காக தனது காசு பணங்களை இறைத்த காரணத்தினால், வாரி வழங்கிய காரணத்தினால் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அன்பை, மஹப்பத்தை உலகத்திலே பெற்றவர்களாக, Allah உடைய பொருத்தத்தையும் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொருத்தத்தையும் பெற்றவர்களாக ஹதரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் காணப்பட்டிருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எனக்கு உபகாரம் செய்தவர்கள் எல்லோருக்கும் நான் உபகார பிரதி உபகாரம் செய்திருக்கிறேன். ஆனால் அபூபக்கருடைய உபகாரங்களுக்கு என்னால் பிரதி உபகாரம் செய்ய முடியாது. அபூபக்கருடைய காசு பணம் எனக்கு உதவியதை போன்று, எனது மார்க்கத்துக்கு மத Islam த்துக்கு உதவியதை போன்று வேறு எவருடைய பணமும் எங்களுக்கு எனக்கு உதவவில்லை என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹு தஆலா அல் குர்ஆனில் அஸ்ஸாஹிப் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர் என்று, சாஹிப் என்று, நண்பர் என்று அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே மிக தெளிவாக அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நேசராக, நண்பராக இருந்தார்கள் என்று குறிப்பிட்டிருக்கின்றான். அதே நேரத்திலே ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இஸ்ரா மிஅராஜுடைய பயணத்தை முடித்துவிட்டு உலகத்துக்கு வந்தபோது அது ஒரு ஆச்சரியமான ஒரு நிகழ்வாக, ஒரு ஒரு அற்புதமாக கருதப்பட்டது. அந்த நேரத்தில் எல்லோரும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த இஸ்ரா மிஅராஜ் என்று சொல்லக்கூடிய அந்த அற்புதமான பயணத்தை நிராகரித்தார்கள், மறுத்தார்கள். அந்த நேரத்தில் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை குறைஷி காஃபிர்கள் சந்தித்து, உங்களுடைய நண்பர் Muhammad ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு அவசரமாக வேகமாக வானலோகத்துக்கு சென்று ஒரு பிரயாணத்தை முடித்துவிட்டு வந்திருக்கிறார்கள் என்று சொன்னபோது அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் என்ன சொன்னார்கள்? Muhammad ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி சொல்லி இருந்தால் அது உண்மைதான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உண்மைப்படுத்தினார்கள். அன்றிலிருந்து ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய பெயரோடு நாங்கள் அஸ்-சித்தீக் என்ற பெயரை நாங்கள் இணைத்து சொல்கின்றோம். அல் குர்ஆனிலே ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை Allah அல் அத்கா, மிகப்பெரிய தக்வாதாரி, இறைநேசர் என்று Allah வர்ணிக்குகின்றான். அதே நேரத்திலே சானிய ஸ்னைன், இரண்டு பேர்களில் ஒருவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஹஜ்ரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை Allah இணைத்து பேசுகின்றான். அதே நேரத்திலே கண்ணியமான அல்லாஹுடைய நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா அல் குர்ஆனில் உலுல் ஃபழ்ல் ஹஜ்ரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய ஒரு சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு அல் குர்ஆனில் அருளப்பட்ட ஒரு வசனம் தான், குர்ஆனுடைய ஒரு ஆயத்து தான், வலா யஅ்தலி உலுல் ஃபத்லி மின்கும் வஸ்ஸஆ, உங்களிலே கண்ணியமானவர்கள் என்று, உங்களிலே கண்ணியமானவர்கள் இவ்வாறு சத்தியம் செய்யக்கூடாது என்று அல்லாஹு தஆலா அல் குர்ஆனில் சொல்லிவிட்டு ஒரு விடயத்தை சொல்கின்றான். அந்த நேரத்திலே அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை Allah உலுல் ஃபழ்ல் என்று Allah வர்ணித்திருக்கிறான், கண்ணியப்படுத்தியிருக்கின்றான். சிறந்தவர், உயர்ந்தவர், கண்ணியமானவர், சிறப்புக்குரியவர் என்று அல்லாஹு தஆலா கியாமத்துடைய நாள் வரைக்கும் ஓதப்படுகின்ற அல் குர்ஆனில் ஹஜ்ரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய கண்ணியத்தை உயர்த்தி பேசியிருக்கின்றான். அதனால் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹிஜ்ரத்துடைய நேரத்திலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு துணையாக இருந்தவர்கள், ஏனைய பிரயாணங்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உதவியாக இருந்தவர்கள், Islam த்துக்காக வேண்டி என்னென்ன தியாகங்களை எல்லாம் செய்ய முடியுமோ, என்னென்ன பணிகளை எல்லாம் செய்ய முடியுமோ சகல விதமான பணிகளையும் ஹஜ்ரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் செய்தார்கள். அதனால் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்திலே வைத்து சொன்னார்கள், அபூ பக்ரின் ஃபில் ஜன்னா, அபூபக்கர் சுவர்க்கவாதி என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக உறுதியாக சொன்னார்கள்.
அந்த அளவு தியாகங்களை செய்த ஹதரத் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஹிஜ்ரத்துடைய அந்த சந்தர்ப்பம் தொடக்கம் Islam த்துடைய ஆரம்ப கட்டம் வரைக்கும் Islam த்தை பகிரங்கப்படுத்தக்கூடிய அந்த சந்தர்ப்பத்திலே ஆரம்ப Sahaba க்கள் Islam த்தை ஏற்றுக்கொள்வதற்கு காரணமாக இருந்து Madinah வுக்கு வந்ததற்கு பின்னாலும் தன்னால் முடிந்த தியாகங்களை அர்ப்பணங்களை Islam த்துக்காக ஹதரத் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் செய்து இறுதியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மரணத்துக்கு பின்னால் ஹலீஃபத்து ரசூலில்லா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிரதிநிதி ஹலீஃபா என்று இஸ்லாமிய வரலாற்றிலே முதல் முதலாக வர்ணிக்கப்பட்டவர்களாக ஹதரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் காணப்பட்டிருக்கிறார்கள். அது மாத்திரமின்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது மரண தருவாயிலே இருக்கின்ற போது கடைசி கட்டங்களில் பதினான்கு தொழுகைகளை இமாமாக நின்று தொழுவிக்க முடியாத சந்தர்ப்பத்திலே அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தான் அந்த தொழுகைகளுக்கு இமாமாக நின்று தொழுவிக்க வேண்டும் என்று சொல்லி அதன் மூலமாக எனக்கு பின்னால் இஸ்லாமிய சமூகத்தை ஆள்வதற்கு ஹலீஃபாவாக உலகத்திலே திகழ்வதற்கு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தான் தகுதியானவர்கள் என்று என்பதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சைக்கினை செய்துவிட்டு மரணித்தார்கள். கண்ணியமான Allah வுடைய நல்லடியார்கள், அதற்கு பின்னால் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இரண்டரை வருடங்கள் இஸ்லாமிய ஹிலாஃபத்தை அவர்கள் பொறுப்பேற்று ஹலீஃபாவாக நேர்மையாக ஆட்சி செய்து அறுபத்தி மூன்றாவது வயதிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த அந்த ஆயுள் காலத்தை உலகத்திலே வாழ்ந்து உலகத்தை விட்டும் பிரிந்து சென்றார்கள். அல்லாஹு தாலா ரபுல் இஸ்ஸத் இந்த அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய வாழ்க்கையில் என்னென்ன நல்ல காரியங்கள் காணப்பட்டனவே அவைகள் அனைத்தையும் எங்களுடைய வாழ்க்கையில் எடுத்து Allah வுடைய பொருத்தத்தை அவர்கள் பெற்றதை போன்று நாமும் பெறுவதற்கு Allah கிருபை செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.